ஒரு தனியார் தொலைக்காட்சி, அதுல உள்ள ஒரு தலைப்பு என்னன்னா, வேலைக்கு சென்று கல்லூரி படிப்பை படிக்கும் மாணவ மாணவியர், அவர்களை உடைய பெற்றோர்கள். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பாளர் நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு. அதுல பல பேரு தங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க, அவங்க கஷ்டங்களை சொல்றாங்க. நாங்கெல்லாம் இப்படி கஷ்டப்பட்டு நாங்க கல்லூரி படிப்பை தொடர்றோம், அதுக்கு வந்து எங்க அப்பா அம்மாவும் உதவியா இருக்காங்க. சில பேர் எங்க அப்பா ஓடிட்டாரு, எங்க அம்மா கஷ்டப்படுறாங்க, அதனால நான் வேலைக்கு போய் இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு உள்ள உருக சொல்லிட்டு இருக்காங்க. இதுல ஒரு பையன், ஒரு பிஏ எக்கனாமிக்ஸ் படிக்கிற பையன், அவனுடைய ஊரு விழுப்புரம் பக்கத்துல ஒரு கிராமம். அவன் சொன்ன விஷயம் எல்லாருடைய மனசையும் அப்படியே உருகிடுச்சு. அவன் என்ன சொன்னான், அதை தான் இப்ப நம்ம காணொலியில பார்க்க போறோம். அந்த பையன் பேரு வீரையா. அவன் வந்து பிஏ ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறான். அவனுக்கு ரெண்டு தங்கச்சிங்க, அம்மா அப்பா கூலி வேலைக்கு போறாங்க. தங்கச்சிங்க ரெண்டும் 10th ஒன்று +2 ஒன்று படிக்கிறாங்க. எல்லாம் அரசு ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. இவனும் விழுப்புரத்துல உள்ள அரசு கல்லூரியில தான் படிக்கிறான். காலையில எழுந்திருப்பான், வேலையெல்லாம் செய்வான், கல்லூரிக்கு போவான். ஈவினிங் வந்து சில பேருக்கு டியூஷனும் எடுப்பான். ஆனா முக்கியமா என்னன்னா, இந்த கல்யாண நாள்ல அவன் கேட்டரிங் போவான். அங்க உள்ள விழுப்புரத்துல ஒரு சமையல் கலைஞர், கொஞ்சம் பிரபலமானவர், அவர்கிட்ட தொடர்பு ஏற்படுத்திட்டு இவன் இதை மாதிரி கல்லூரி மாணவன் தெரிஞ்சு வர சொல்லுவாரு. அவனுக்கு 200 ரூபா 250 ரூபா கொடுப்பாங்க அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி. கல்லூரி முடிஞ்சு ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வந்துட்ட பிறகு அன்னைக்கு மத்தியானம் ஒரு 3-4 மணிக்கு தான் வருவான். வந்த பிறகு சாப்பிட மாட்டான். இதே மாதிரி நான் வந்து திருமணம், அதுக்காக நான் போறேன், ரிசப்ஷனு காலையில மேரேஜ், அதை முடிச்சுட்டு நேரா வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போயிடுவான். என்னன்னா, இவன் ரிசப்ஷனுக்கு வீட்டுக்கு வந்தான்னாக்கா சாப்பிட மாட்டான். ஒரு கையில டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு போவான். அங்க மீந்தின நைட்டு மீந்தின பொருளா இருந்தாலும், காலையில இட்லி இதெல்லாம் மீந்தின பொருளாலும் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து தங்கச்சிங்களுக்கு கொடுப்பான். ஏன்னா அங்க சில இது மாஸ்டர் சொல்லுவாரு, இதெல்லாம் மீந்து போச்சுப்பா, நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு. அப்படி எடுத்துட்டு வருவான். எடுத்துட்டு வந்து அப்பா அம்மா தங்கச்சிங்க இவங்க எல்லாம் சாப்பிடுவாங்க. அன்னைக்கு இவங்களுக்கு நல்ல சோறு இருக்கும். அதாவது மாசத்துல 3-4 முகூர்த்தம் வரும்போதுதான் இவனுக்கு நல்லது. ஆனா அந்த நேரத்துல அவனால மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி அவன் சொல்லும் போதுதான் எல்லாரும் கண் கலங்குறாங்க. அவன் என்ன சொன்னான், ஒருத்தரை ஒரு கல்யாணம், அந்த கல்யாணத்துக்கு போகணும். வீட்டில் வந்து சொல்லிட்டான். வீட்டில் கொஞ்சம் சாப்பாடு தான் இருந்தது. அம்மா அப்பா நீங்கள் சாப்பிடுங்க, தங்கச்சிங்களுக்கு கொடுங்க, நான் நேராக அங்கே போகிறேன் ரிசப்ஷனுக்கு, நைட்டு சாப்பிட்டுப்பேன், காலையில் கல்யாணம் அங்கே சாப்பிட்டு வந்துடுறேன், வரும்போது உங்களுக்கு எல்லாம் எடுத்துருவாருன்னு சொல்லிட்டு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டான். அங்கே கல்யாணத்தில் ஒரு 500 பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு தான் சமையல் பண்ணாங்க. ஆனால் வந்த கூட்டம் 1000 பேர். அதாவது 500 பேருக்கு சமைச்சாலும் 750 பேர் சாப்பிடலாம். ஆனா எக்ஸ்ட்ரா 250 பேர். இதனால எல்லாருக்குமே கடைசி நேரத்துல யாருக்குமே சாப்பாடு இல்லாம போச்சு. இவங்களுக்கு சமையக்காரர் எப்படியோ ஒப்பத்தி எல்லாருக்கும் கொடுத்துட்டாரு. ஆனா இந்த கேட்டரிங் பண்ணாங்கல்ல சமையக்காரங்க, அந்த இது பரிமாறினவங்க, இதுல இன்னும் ஒருத்தன் இல்ல, இவனுக்கு சாப்பாடு இல்லை, சுத்தமா ஒண்ணுமே இல்லை. நேரம் கிட்டத்தட்ட ஒரு 10:30 11 மணி ஆச்சு. ஏன்னா நேரா வீட்டுல வந்து தான் படுப்பான். காலையில வெள்ளன போய் அந்த கல்யாணத்துக்கு கலந்துக்கலாம். டிஸ்டன்ஸ் கம்மி தான், ஒரு 5-6 கிலோமீட்டர் தான். சைக்கிள் எடுத்துட்டு போயிருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. பசி 11 மணிக்கு மாஸ்டர் எல்லாரும் கூப்பிட்டு, எப்பா இது மாதிரி நடந்து போச்சு, பரவாயில்ல, இந்தாங்க எக்ஸ்ட்ரா உங்களுக்கு 200 ரூபா தான் கொடுக்கணும், எக்ஸ்ட்ரா 100 ரூபா கொடுக்குறேன், வெளியில போய் சாப்பிட்டுக்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அனுப்பிச்சிட்டாரு. மணி 11 மணிக்கு ஒன்றும் இருக்கிறது சான்ஸ் இல்லை. அப்போ வந்து பசி இவனால தாங்க முடியல. ஏன்னா மத்தியானமும் வந்தவன் வீட்டுல சாப்பிடல, இங்க கேட்டரிங் பண்ணி சமையல் பண்ணி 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 உடம்புல அப்படியே வந்து சத்தே குறைஞ்சு போச்சு. பசி தாங்க முடியல. அப்ப எல்லாரும் கிளம்பி போகும்போது அப்ப சொன்னா, ஐயோ நான் கொண்டு வந்த டிஃபன் பாக்ஸ் அங்க வச்சுட்டு வந்துட்டேன், எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ள போனான் கல்யாண மண்டபத்துல. அங்க சாப்பிட்றாங்கல்ல, சாப்பிட்ட போது கீழே வந்து ஒரு பிளாஸ்டிக் போட்டு மேலே தான் ஒரு இலைய போட்டு சாப்பிடுவாங்க. இதெல்லாம் சுத்தி கொண்டு போய் பெரிய ட்ரம் இருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க, ப்ளூ ட்ரம், அதுல போட்டு வச்சிருவாங்க. இத வெளியில உடனே போய் வைக்க முடியாது. அடுத்த நாள் காலையில கார்பரேஷன்காரர் வரும்போது அந்த குப்பை வண்டியில அப்படியே போடணும். அதனால ஓரமா ஒரு இடத்துல வச்சிருந்தாங்க. இவனால பசி தாங்க முடியல. சுத்தி முத்தி பார்த்தான், யாரும் இல்லைன்னு தெரிஞ்சது. அப்படியே மெதுவா போய் அங்க உள்ள அந்த ட்ரம்மை திறந்து உள்ள இருக்கிற நல்ல பொருள்கள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சான். பசி, அந்த பசியில அவன் சாப்பிட்றான். சாப்பிட்டோன்னா ஏடான்னு ஒரு சத்தம் கேட்டு திரும்பினா இவனோட வேலை செஞ்ச 2 பேரு, அவங்களும் இவன் வயசை ஒத்தவங்க தான். அவங்க இதை பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. வந்தவங்க அந்த ரெண்டு பசங்களை வந்து என்னடா அப்படின்னு கேட்கும்போது, பசிடா தாங்க முடியலடா, அதான்டா எங்களுக்கு அதான்டா சொல்லி அவனுங்களும் அதை எடுத்து அந்த எச்சி இலையில இருந்து உள்ள பொருளெல்லாம் எடுத்து சாப்பிட்டானுங்க. கொஞ்சம் எடுத்து அவன் டிஃபன் பாக்ஸில் வச்சுக்கிட்டான். ஏன்னா அந்த நேரத்துல இளமையில கொடுமை என்னன்னா வறுமை. எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு போனாங்க. இதை வந்து அவன் உருக்கமா சொல்லும்போது எல்லாரும் கண்ணீர் விட்டாங்க. அப்ப இத ஒருங்கிணைப்பாளர் ஒரு கேள்வி கேட்டாரு, அம்மா இவ்வளவு பேர் சாப்பிட்டாங்களா, அவ்வளவு வேஸ்ட் பண்ணாங்களா? ஆமா, கிட்டத்தட்ட 100 பேர் சாப்பிட்டாக்கா 50 பேருக்கு மேல சாப்பாட்டை வேஸ்ட் பண்றவங்க அதிகம்தான். ஏப்பா அந்த நேரத்துல நீ என்ன நினைச்ச? நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? இவங்க வேஸ்ட் பண்ணது நல்லதுன்னு தான் நினைச்சேன். அவங்க வேஸ்டா வச்சதுதான் நான் சாப்பிட்டேன். என்னோட வந்தான் உள்ள ரெண்டு பேரு அவனும் சாப்பிட்டாங்க. அப்ப நான் மனசுல நினைச்சேன், நல்ல வேளை நீங்க எல்லாம் நல்லது வச்சுட்டீங்க, வச்சதுனால தான் நான் தின்னேன் அப்படின்னு அவன் சொல்லும் போது எல்லாரும் கண்ணீர் விட்டாங்க. இது எவ்வளவு கொடுமையானது.